இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரவசம் வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல, இதுக்கே எவ்வளவு செலவு தெரியுமா?
யோ, வண்டி எடுத்து பதினஞ்சு நாள் ஆகுது, வண்டியை விட மாட்டேன், வாடகை கொடுக்க மாட்டேன், என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
என்னென்ன காய்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்திருக்கிறேப்பா, ரெண்டு கட்டு முப்பது ரூபாப்பா.
அடுத்தது
முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேப்பா, இது ஒரு கட்டே பத்து ரூபாதே. இந்த மொத்த முருங்கைக்காயுமே இருபது ரூபாதே. உங்கள் ஊரில் முருங்கைக்காய் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மொத்த முருங்கைக்காயுமே இருபது ரூபாதே. இந்த பூசணிக்காய் இருபது ரூபாப்பா. இந்த மூணு ஸ்வீட் கார்னுமே இருபது ரூபாதேப்பா. எங்கள் பசங்களுக்கு இந்த ஸ்வீட் கார்ன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் இருபது ரூபாந்தே வச்சுருந்தாங்க. விலை கம்மியாக இருந்ததுனால இந்த ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்தேன். இந்த கத்திரிக்காய் வந்து எங்கள் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் கத்திரிக்காய் இருபது ரூபா தான் இவ்வளோ கத்திரிக்காயுமே.
இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியில் எவ்வளோங்க?
இந்த மொத்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் இருபது ரூபா தான்ப்பா.
கொத்தமல்லி பத்து, கருவேப்பிலை பத்தா?
ஆ,
போன வாரம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு,
இந்த வாரம் க கொத்தமல்லி தனியாக கருவேப்பிலை தனியாக வாங்கினதுனால அதிகமாகவே கொடுத்தாங்க.
வேற என்னங்கம்மா இருக்கு?
சவு சவுக்கா இருக்குது. இது எவ்வளோங்க? ஒன்று தான் வாங்குனீங்களா?
சவு சவுக்கா ரெண்டு காய் இருக்குமே, ரெண்டு காயுமே பத்து ரூபாய்க்கிட்டே வாங்கினேன்.
ரெண்டு பத்து ரூபானா பரவாயில்லையே.
ரெண்டு காய் பத்து ரூபா.
தக்காளியில்
இருபத்தஞ்சி ரூபா.
ஆ, மொதல் சொல்லுங்க, மொதல் சொல்லுங்கம்மா, மொதல்
அஞ்சு கிலோ தக்காளி நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஃபஸ்ட்டுன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆ
தக்காளி கிலோவே இருபத்தஞ்சி ரூபாதேப்பா. அதனால அஞ்சு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தேன்.
ம் பரவாயில்ல, நல்லா இருக்குதுங்க தக்காளி.
அஞ்சு கிலோ தக்காளி. சரி தக்காளி சட்னி வச்சுக்கலாம், தக்காளி சாதம் கிளறிக்கலான்ட்டு அஞ்சு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தேன். விலை கம்மியாக இருக்குதுன்னு.
ம் ம் நமக்கு தான் தக்காளி தான் அதிகமாக செலவாகுமே. தேங்காய் எத்தனைங்க வாங்கிட்டு வந்தீங்க?
அஞ்சு தேங்காய் வாங்கினேன்ப்பா.
பெருசு பெருசாக இருக்குது.
அது எவ்வளோங்கம்மா?
இந்த பாவக்காய் ரெண்டு பாவக்காயுமே இருபது ரூபாதே. நல்லா பெருசு பெருசாக வச்சுருந்தாங்க.
ம் ம்
அதனால் சரி ஒரு நாளைக்கு கிரேவி பண்ணிக்கலான்ட்டு.
இந்த பாவக்காய் நம்ம ரெண்டு பேர் தான் சாப்பிட்றோம், யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சரி பரவாயில்ல, ரெண்டு பேருக்குனாலும் ஒரு நாளைக்கு கிரேவி வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது பாவக்காய் சாப்பிட்றது.
ம் ம்
அதனால் சரின்னு பாவக்காய் வாங்கிட்டு வந்தேன்.
தேங்காய் எவ்வளோங்க சார்? அஞ்சு காய்.
தேங்காய் வந்து நூறுரூவா தான். அஞ்சு காயுமே நூறுரூவாய்க்கே வாங்கினேன்.
பரவாயில்ல, பெருசு பெருசாக இருக்கு நல்லா.
அது ஃபுல்லாக என்னங்கம்மா செய்யுது?
இந்த என்ன வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு எல்லாமே இருக்குது.
எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு ஸ்டைலில் உட்காந்து.
ஏமாளினி பின்னாடி உட்காந்துருக்கு.
பாப்பா ஓய் ஓய்,
ஹேமாலினி.
பின்னாடி உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு.
இந்த கேரட் முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அரை கிலோ கேரட்டு நல்ல கேரட்டு. இந்த வாட்டி தான் நல்ல கேரட்டு வச்சுருந்தாங்க. இத்தனை நாளும் இந்த ஹைப்ரிட் கேரட்டு தான் இருந்துச்சு.
ம்
இன்றைக்கி வந்து நல்ல கேரட்டாக இருக்கவும் அரை கிலோ கேரட்டு வாங்கிட்டு வந்தேன். ஹேமாலினிக்கு தினமும் கொடுப்பையில் கேரட்டு பீட்ரூட் போட்டு பூசணிக்காய் கேரட்டு பீட்ரூட்டெல்லாம் ஹேமாலினிக்கு கொடுப்பேன்ட்டு அதனால் வாங்கிட்டு வந்தேன்.
ம் பீட்ரூட் நல்லா பெருசு பெருசா இருக்கு.
ம் இந்த உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபா, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபா. அரை கிலோ பீன்ஸே இருபது ரூபாய்க்கு வாங்கினேன்.
இங்க குண்டு பச்சை மிளகாலாம் இருக்காதாங்க? நீட் நீட்டாக தான் இருக்குமா?
ஆஹா, அதெல்லாம் நம்ம ஊரில் தான் இருக்கும். இந்த ஊரில் பூராமே இந்த பச்சை மிளகாவே இருக்குது.
சந்தைக்கு போறப்பெல்லாம் மெயினாக வாங்குற ரெண்டு பொருள்னா பச்சை மிளகாய் இஞ்சியும் தான் கண்டிப்பா.
இந்த உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். புரட்டாசி சனிக்கிழமை வருதுல்ல, அதனால் வடை பாயாசம்லாம் செஞ்சு உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணால் நல்லா இருக்கும்ல, அதனால் உருளைக்கிழங்கு வாங்கினேன்.
இந்த பச்சை மிளகாய் இஞ்சி எவ்வளோக்குங்க வாங்குனீங்க?
பச்சை மிளகா இருபது ரூபா, இஞ்சி இருபது ரூபா.
இருபது ரூபாய்க்கா இவ்வளோ இஞ்சி?
ஆமாம், அது புது இஞ்சி. பழைய இஞ்சின்னா உனக்கு விலை ஜாஸ்தி.
போன வாரம்லாம் இந்த சைஸ்ல தான் வாங்கிட்டு வந்தீங்க இருபது ரூபாய்க்கு.
இது புது இஞ்சி, புது இஞ்சினால விலை கம்மியாக கொடுத்தாங்க.
பாருங்க, இப்போ ஒரு வாரத்துல எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்னு. இந்த ஒரு பீஸ் தான் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ எவ்வளோ இஞ்சி இருக்கு பாருங்க இருபது ரூபாய்க்கு.
பாப்பா ஓய் ஹேமாலினி.
வெங்காயம் எவ்வளோங்க?
வெங்காயம் கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். நாலு கிலோ வெங்காயம் இரநூறுவா. வெங்காயமே வெங்காயம் தக்காளி தான் நம்மளுக்கு அதிகமாக செலவாகுது.
ம்
அதனால் வாரம் வாரம் நாலு கிலோ வெங்காயம் அஞ்சு கிலோ தக்காளி இப்படி தான் வாங்கிட்டு வர்றது. நம்மளுக்கு குடும்பம் பெருசு இல்லை, அதனால் காலியாகிடுது.
ம்
ஹே மாலினி, தங்கப்பிள்ள என்ன பண்ணுறீங்க? வெங்காயம் தக்காளி சாப்பிட்றீங்களா? ஆ, ஐயோ பீன்ஸை தூக்கி கடிக்குதுமா. பீன்ஸு சாப்பிட்றியா? ஆ ஹேமாலினி குட்டி, இந்தாங்க கேரட் சாப்பிடு. கேரட் சாப்பிடு, சத்துள்ளதா சாப்பிடு. கேரட்டு பீன்ஸ் எல்லாம் சத்து. அதை என்ன இப்படி மாற்றி மாற்றி
வீடியோவில் காமிச்சிட்டு இருக்குது. ஹேமாலினி போஸ்ட் கொடுங்க.
சாப்பிடு. இந்த வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு.
வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு.
அது கேரட்டில் தான் இருக்குது கண்ணு பூரா.
சரிங்க அத்தை, இந்த வாரம் சந்தையில் வாங்கின பொருளை காமிச்சிங்க. அடுத்த வாரம் சந்தையை காமிச்சுவோமா எல்லாத்துக்கும்?
ஆ காமிச்சிடலாம். சந்தை எங்கே இருக்குது என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். எல்லோரும் போகலாம்.
நம்ம ஊர் சந்தை எப்படி இருக்குன்னு காமிச்சிருவோம்.
ஆ சந்தை எப்படி இருக்குன்னு காமிக்கலாம். இந்த கேரட் சாப்பிடு. நாங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிறோம். எங்கள் ஊர் வந்து மதுரை. ஆனால் காஞ்சிபுரத்தில் வந்து நாங்கள் இருக்கிறோம் ரொம்ப வருஷமாகவே, ஒரு முப்பது வருஷமாக காஞ்சிபுரத்தில் தான் இருக்கிறோம். அதனால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் சந்தை போடுவாங்க. நாங்கள் கொஞ்சம் அவுட்டரில் வீடு கட்டிட்டு வந்ததுனால சந்தையில் எல்லா காயுமே தேவையான ஒரு வாரத்துக்கு என்ன தேவையான காயோ எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். மீதம் எதுனா ஒன்று ரெண்டு வேணும்னா தான் பக்கத்து கடையில் வாங்குவோம். நாங்கள் இங்கே உள்ள விலையெல்லாம் ஒரு தடவை சொல்லிடுறேன். உங்கள் ஊரில் என் எந்த காய் என்ன விலைன்னு சொல்லி நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள்.
அங்கே பாருங்க, தக்காளி அடிச்சு சாப்பிட்டுக்கிறது.
வெங்காயத்தை சாப்பிட்டு முருங்கைக்காய் இருபது ரூபா, பூசணிக்காய் இருபது ரூபா, ரெண்டு கட்டு கீரை வந்து முப்பது ரூபா, மூணு கான் கான் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து இருபது ரூபா, இந்த கத்திரிக்காய் இருபது ரூபா, தக்காளி அஞ்சு கிலோ தக்காளி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, ஒரு கிலோ உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபா, இந்த சவு சவு காய் வந்து ரெண்டு காய் பத்து ரூபா, தேங்காய் வந்து அஞ்சு தேங்காய் நூறுரூவா, பீட்ரூட் வந்து இருபது ரூபா, பச்சை மிளகாய் இருபது ரூபா, இஞ்சி இருபது ரூபா, கருவேப்பிலை மல்லித்தழை இருபது ரூபா, பாவக்காய் ரெண்டு பெரிய பெரிய பாவக்காய் அரை கிலோ பாவக்காய்க்கு மேலேயே வரும், இது இருபது ரூபா, அரை கிலோ கேரட் வந்து முப்பது ரூபா, பீன்ஸ் அரை கிலோ இருபது ரூபா, வெங்காயம் வந்து கிலோ ஐம்பது ரூபா, நாலு கிலோ வெங்காயம் இரநூறுவாய்க்கு வாங்கிடுவோம்.
வெங்காயம் சாப்பிடு.
வாயில் வைக்கிது பாருங்கம்மா.
வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு, ட்ரெயின் ஓட்டுங்க, ட்ரெயின். எங்கள் ஊர் சந்தையிலலாம் நான் கூறு கட்டி நிறையா கூரில் தான் காய் இருக்கும். இந்த இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்னு கூறு காய்ங்க தான் நிறையா வாங்குவோம். கூரில் வந்து காய்ங்க வந்து நல்லாவே இருக்கும். நல்லா இருக்கிறதுனால கூரே வாங்கிக்கிடுவோம். எடை போட்டு கூட வாங்க மாட்டோம். உங்கள் ஊரில் கூறு கட்டி இது மாதிரி இருபது ரூபா பத்து ரூபான்னு விற்பாங்களான்னு நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் வந்து கூறுகாய் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் சந்தைக்கு போயிட்டு வந்து எல்லா காயுமே பார்த்தாச்சு. அடுத்த வாரம் வந்து சந்தையில் நேராக போயே பார்க்கலாம். பாய்.